அரசியல் மேடை என்பது எனது ஆசையானது ஆனால் தமிழிசை இல்லாமல் திரைப்படங்கள் இல்லை இந்த தமிழிசை முதல் முறையாக ஒரு திரைப்பட நிகழ்ச்சிக்கு வெகு கழித்து நான் வந்திருக்கிறேன் அதனால் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கம் இங்கே மரியாதைக்குரிய ராஜேஷ் அவர்களும் சுஜாதா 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 ராஜேஷ் அவர்களும் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார்கள் நான் எப்படி இவர்கள் இந்த படத்தை தயாரித்தார்கள் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன் அப்போ அவர்கள் இருப்பிடத்தை பற்றி கேட்டார்கள் அவர்கள் இருக்கிடும் ராமாபுரம் அதனால் ராமாபுரத்தில் இருந்து ராஜேஷும் சுஜாதா ராஜேஷும் ராமனின் சீடனான அனுமனுக்காக ஒரு படம் எடுத்திருக்கிறார்கள் அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி இங்கே இந்த இடத்தில் நான் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவோ முன்னாள் ஆளுநராகவோ இங்கே வரவில்லை அனுமனின் பக்தையாக மட்டுமே நான் இங்கே வந்திருக்கிறேன் ஏனென்றால் பல நேரங்களில் என்னிடம் திரைப்பட துறையினர் வந்து என்னிடம் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள் நான் இதே தொகுதியில் போட்டி போடும்போது கூட பெப்சியை சார்ந்த சகோதரர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன் நான் விமானத்தில் பயணிக்கும் பொழுது கூட சில பேர் என்னிடம் வந்து நான் இந்த படத்தில் நடித்திருக்கிறேன் இந்த சீரியலில் நடித்திருக்கிறேன் என்று என்னிடம் அறிமுகம் செய்யும் பொழுது உண்மையிலே எனக்கு அடையாளம் தெரியாது ஏனென்றால் நான் அதிகமாக திரைப்படங்கள் பார்ப்பது இல்லை ஆனால் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது நான் அவர்களை பாராட்டுவேன் ஒரு குறிப்பிட்ட துறையில் நீங்கள் முன்னேறி வந்திருக்கிறீர்கள் என்று ஆக அப்படிப்பட்ட ஒருவளை இந்த திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வர வைத்தது யார் என்றால் சத்தியமாக அனுமன் தான் என்னை வர வைத்தான் ஏனென்றால் வேறு எந்த படத்திற்காலும் எனக்கு தெரியாது நான் வந்திருப்பேனா என்று தெரியாது அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வரவேழைத்த அனுமனை வேண்டி இந்த அனுமன் இந்த படத்திற்கு வெற்றியை தர வேண்டும் என்று வானரன் வானலாவிய புகழை பெற வேண்டும் என்று அந்த வானரனையே வேண்டி இந்த பாடலை வெளியிடலாம் என்று இருக்கிறார் இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீராம் அவர்கள் அதுவும் எவ்வளவு பெயர் பொருத்தம் பாருங்கள் வானரன் படத்தை டைரக்ட் செய்வது ஸ்ரீராம் ஸ்ரீராம் வானரனை டைரக்ட் செஞ்சாரா இல்லையென்றால் ராமாயணத்தில் சொல்வதை போல வானரன் ஸ்ரீராமை டைரக்ட் செஞ்சாரா நமக்கு தெரியாது ஆனால் இரண்டு பேருமே சரியாக டைரக்ஷனில் போனார்கள் என்று நமக்கு தெரியும் ஆக அந்த டைரக்டர் சரியான டைரக்ஷனில் போயிருக்கிறார் அவருக்கும் எனது வாழ்த்துக்கள் அதே போல இங்கே இசையமைப்பாளர் பேர் ஷாஜஹான் இது நல்ல ஒரு ஒற்றுமை ஏனென்றால் என்னை பொறுத்த மட்டில் ஏதோ எங்களுக்கு பல பேர் சாயம் பூசினாலும் நாங்கள் அந்த சாயத்தையெல்லாம் தாண்டி உண்மையிலேயே மதச்சார்பின்மையாளர்கள் என்றால் அது நாங்கள் தான் எல்லோரையும் ஒரே மாதிரி என்று கூட காலையில் தான் எனது நடைபயணத்தை மேற்கொள்ளும் பொழுது என்னிடம் ஒரு இஸ்லாமிய சகோதரி தான் வந்து மிக நெடுநேரமாக பேசிக்கொண்டிருந்தார் ஆனால் நாங்கள் காவியம் படைப்பவர்கள் ஆனால் எங்களை காவிகள் மட்டுமே நினைத்துக் கொள்கிறார்கள் ஆனால் காவியை நாங்கள் விடமாட்டோம் ஏனென்றால் காவிக்கு சொந்தக்காரர்களாக இருந்தால் செந்தூருக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள் நம் நாட்டை காப்பதற்கும் சொந்தக்காரர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை மிக தெளிவாக நாம் சொல்லிக்கொள்ளலாம் ஒரு கொள்கை சிடிப்புடைய ஒரு படம் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய சகோதரர்கள் ஜாகுவார் தங்கம் அவர்கள் ஜாகுவார் தங்கத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா கிராமங்கள்ல அனுமனை பற்றி நான் அவரு அவரு எங்கெல்லாம் ஒரே ஊர் தான் ஒரு ஊர்ல இந்த நாங்க திருநெல்வேலி பக்கத்துல ஒரு ஊர்ல அனுமன் மாதிரியே ஆயிடுவாங்க எப்படின்னா அங்க வந்து நிப்பாங்க எல்லாம் அங்க உள்ள பக்தர்கள் அனுமன மாறி உடைப்பாங்க வந்து ஒரு சித்தர் மாதிரியே வாழ்கிறார் அவர் சொல்றாரு வயதே தெரியாமல் வாழ்வார் என்று ஆக அவரிடம் இருந்து நடிகர்கள் பல கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்றேன் உண்மையிலேயே உங்களுக்கு எனது வாழ்த்துகள் ஏன்னா அந்த அளவிற்கு திருமூலர் சொன்னதை மாதிரி உடலை ஒரு கோவிலாக நினைப்பது என்பது சாதாரண விஷயம் இல்ல மருத்துவர் என்ற ஒரு உடலை கோயிலாக நினைத்து அதை பாதுகாப்பதற்கு ஜாகுவார் தங்கம் போன்றவர்கள் எல்லாம் தங்கமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் ஏனென்றால் நான் பல காணொலிகளை பார்த்திருக்கிறேன் அவங்களோட உங்களோட மிக நன்றாக இருக்கிறது அதே மாதிரி கனல் கண்ணன் கனல் கண்ணன் வந்து மிக கனலானவர் தான் உண்மையிலையா அது கருத்துக்கள் சண்டையில மட்டும் இல்ல கருத்துக்களிலும் மிக கனலானவர் வாழ்த்துக்கள் வந்து சபா ஜீவா நான் தம்பி நல்ல சபாயம் சபாலாம் நான் பார்த்தது இல்லை அதனால ஆனாலும் உங்களுக்கு ரெண்டு முறை மரியாதை செய்ததுல இருந்து நீங்கள் எவ்வளவு பெரியவர் என்று எனக்கு தெரிகிறது அதனால நான் பண்ணலை பண்ணல தான் வாழ்த்துக்கிறேன் அதனால அப்படியா அவரும் நம்ம ஒரு காரர் தானா அப்ப உங்களுக்கு இரண்டு முறை மரியாதை செலுத்ததுக்கு வரவேற்கிறேன் மற்றபடி இங்க நமது பேரரசு பேரரசு நான் ரொம்ப வியந்து பார்ப்பதுண்டு இன்னும் தமிழகத்தில் ஒரு பேரரசை நாங்கள் எல்லாம் அமைக்கும் பொழுது இந்த பேரரசுக்கும் ஒரு இடம் உண்டு என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் ஆளுநராக இருக்கும் பொழுதே அவரோட சில காணொலிகளை பார்த்து கொள்கை பிடிப்புடன் எவ்வளவு அழகாக பேசுகிறார் என்பதை நான் பார்த்திருக்கிறேன் அதே மாதிரி இங்கே பல பேர் எனக்கு அவ்வளவா அறிமுகம் ஆனதில்லை பேபி வர்ஷினியை நான் உண்மையிலேயே பாராட்டியே ஆக வேண்டும் வர்ஷினி பாராட்டலாமா பாராட்டி என்ன சொல்லலாம் என்ன சொல்லலாம் சொல்லு ஓகே அக்கா ஆஹா இதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் ஏன்னா சொல்வது இருக்கும் பொழுது என்னை கேட்பாங்க நீங்க மகிழ்ச்சி சொல்லுவாங்க நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்வேன் ரெண்டு ஆளுநரா இருந்தா எனக்கு மகிழ்ச்சி கிடையாது யாருமே ஆளுநர் மாதிரி ஒரு மாளிகையில இருந்து அதை விட்டுட்டு வரமாட்டாங்க ஏன்னா நீங்க ஒரு நாள் ராஜ்பவனுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா முன்னூறு காவல்துறை அதிகாரிகள் முன்னூறு பணியாளர்கள் சீஃப் மினிஸ்டர் நம்ம சொன்னா வரணும் मिनिस्टरஸ் நம்ம சொன்னா வரணும் ஆனால் அவையெல்லாம் வேண்டாம் என்று ஏன் விட்டு விட்டு வந்தேன் என்றால் தமிழகத்தில் அக்காவாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா சதம பிள்ளை ஆன்டி ன்னு சொல்வாங்க அதனால ஓகே அக்கா ஆக வர்ச்சினி வாயில இருந்து வந்த ஓகே அக்காவை தமிழகத்தில் உள்ள அத்தனை குழந்தைகளும் ஓகே அக்காவாக நான் இன்று ஏற்றுக்கொள்கிறேன் ஏனென்றால் நாளைய தினம் எனது பிறந்த நாள் ஆக ஓகே அக்கா ஓகே அக்காவாக பிறந்து ஒரு மிகப்பெரிய நிர்மவன் குழந்தையும் தெய்வமும் ஒன்று நான் எப்படி உன் பாராட்டலான்னு அக்கா இயல்பாகவே இதயத்தில் இருந்து வந்தது அதனால் அவளுக்கும் எனது பாராட்டுகள் எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே நடிகர் தம்பி விஜயேஷ் நகே நாகேஷ் கஸ்தூரிய பத்தி சொல்லல எப்பவுமே தான் சொல்லுவேன் கஸ்தூரி ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல மனதை சார்ந்த பை மனதோடைய பைன் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு நல்ல எனக்கு மிக நெருக்கமானவர் அவர் திரைத்துறையில் இருந்திருக்கிறார் திரைத்துறையில் இருந்து எங்கள் துறைக்கு எங்களா எங்கள் துறைக்கு வந்து கொண்டிருப்பவர் அதனால் திரையில் எப்படி வெற்றி பெற்றாரோ அதே போல தரையிலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் இங்கே தம்பி அதே மாதிரி கலைமாமணி ராம்ஜி அவர்கள் மக்கள் குரல் ராம்ஜி அவர்கள் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை பேரும் டாக்டர் ராஜ்குமார் என்னோட படித்தவர் தான் ஒரே கல்லூரியில படித்தோம் அவர் என்னை விட இரண்டு வருடங்கள் முன்னால் படித்தவர் அவருக்கும் எனது வாழ்த்துக்கள் அப்பவே பாடல்லாம் பாடுவாரு நாங்கெல்லாம் நேராக சேர்ந்து கலை நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொள்வோம் ஒரே எம்எம்சியில தான் ரெண்டு ஆனால் படிச்சோம் ஆனா எம்எம்சியில இருந்து எனக்கு திருமணமானவுடன் நான் தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு மாறி சென்று விட்டேன் அதனால ராஜ்குமார் அவரும் என்னோட பணியா என்னோடு படித்தவர் இன்று என்னோடு பணியாற்றி கொண்டிருப்பவர் ஆனால் ஆனா அவர் கொஞ்சம் சர்ஜனால கொஞ்சம் அதிகமாகவே பேசுவார் நல்லதுதான் ஏன்னா நாங்க படிக்கும்போது ஒரு பாப்புலரான ஒரு ஜோக் உண்டு அதாவது உங்களுக்கு ப்ரொஃபசரா இருக்கிறது பிடிக்குமா இல்லன்னா சர்ஜனா இருக்கிறது பிடிக்குமா அப்படின்னு கேப்பாங்க இல்ல இல்ல ப்ரொபசரா இருக்கதான் பிடிக்கும் அப்படிம்பாங்க ப்ரொஃபசரா இருக்கணும் அவ்வளவு டீச்சிங்ல உங்களுக்கு அவ்வளவு இஷ்டம் இல்ல இல்ல சர்ஜனா ஒரு பாடியா தான் இருக்கலாம் ப்ரொஃபஷரா இருந்தா பல பேரா இருக்கலாம் அதனால தான் பிடிக்கும் அப்படின்னு அறுவை சிகிச்சை நிபுணர்களை பற்றி ஒரு ஜோக் உண்டு ராஜ்குமார் போனதுனால அந்த முடியாது இருந்தாலும் சொல்லுவேன் ஏன்னா நாங்க நான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டிய நேரத்தில் எதை சொல்ல வேண்டுமோ அதை துணிச்சலாக சொல்லுகின்ற பழக்கம் உண்டு அதனால இந்த டாக்டர் மட்டும் இல்ல எந்த டாக்டரா இருந்தாலும் அவங்க முன்னால சொல்லுவோம் விஜயேஷ் நாகேஷ் அவரை பற்றி ராஜ்குமார் ஒன்றை சொன்னார் இயல்பாக நடித்தார் ஒரு நடிகர் டோப்பா வைத்துக் கொண்டு நடித்திருக்கலாம் இல்லை என்று அரசியல்வாதிகள் எல்லாம் டோப்பா வைக்க ஆரம்பித்த பின்பு நடிகர்கள் எல்லாம் வைப்பதை விட்டு விட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை ஏன்னா அப்படி அவர் ராஜ்குமார் சொன்னாரா இல்லையா ஒரு நடிகரா இருந்து டோப்பா வைக்காம நடிச்சிட்டார் அப்படின்னு சொன்னார் வேற என்ன பண்றது மற்றவங்க எல்லாம் டோப்பா வைக்க ஆரம்பித்த பின்பு நடிகர்கள் டோப்பாவை விட்டு விட வேண்டியதுதான் அப்படின்னு நினைத்தாரு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதா எனக்கு காதுல விழுந்தது அதனால தமிழில் செய்றா அரசியல் பேசக்கூடாது அரசியல் நான் பேசவே இல்ல நான் யதார்த்தத்தை பேசுனேன் அவ்வளவுதான் நான் எதுவும் டூப்பாவும் பேச மாட்டேன் எதையும் டூப்பா பேச மாட்டேன் உண்மையாக தான் பேசுவேன் ஆனாலும் அதை அதனால சொன்னதுனால யாரையும் அவமரியாதை செய்யல தமிழகத்தை ஆள்பவர்கள் மீதும் எனக்கு மரியாதை இருக்கிறது எல்லாவற்றிற்கும் மேலாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற எங்கள் பாரத பிரதமர் மீது மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது விட வேண்டிய அளவுக்கு தான் நவீன விஞ்ஞானத்தில் கூட மருந்து இருக்கிறது நவீன விஞ்ஞானத்தில் கூட நாங்கள் புற்றுநோய் செல்களை மட்டுமே திசுக்களை மட்டுமே அழிக்க முடியும் என்று நினைத்தால் கூட வழிகாட்டுதினால் ஒரு விஞ்ஞானம் செய்யக்கூட முடியாத ஒன்றை நல்ல திசுக்களை அழித்து விட்டுத்தான் புற்று திசுக்களை அழிக்க முடியும் என்ற சூழ்நிலை மருத்துவத்திலேயே இருக்கும் பொழுது சுற்றியுள்ள பொதுமக்களை காப்பாற்றி விட்டு தீவிரவாதிகளை மட்டுமே தான் அழிப்பேன் நான் மனிதநேயன் என்று சொல்லிக்கொண்ட மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் தொண்டர் என்ற வகையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் எப்படி ராமனுக்கு தொண்டர் என்று சொல்றதை போல இங்கே மிக அதிசயமாக நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எப்பொழுதெல்லாம் ராமாயணம் எங்கெல்லாம் இசைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமன் அமர்ந்திருப்பான் என்று எங்கள் திருநெல்வேலி நாகர்கோயில ஒரு பழக்கம் உண்டு தஞ்சையில் கூட நான் பார்த்திருக்கிறேன் ராமாயணம் படித்துக் கொண்டிருப்பார்கள் அங்கே ஒரு இருக்கை அமை போட்டிருப்பார் அங்கே அனுமன் இருந்திருப்பார் ஆக ராம கதை நடக்கும் பொழுதே ஒரு இருக்கையில் அனுமன் அமர்ந்திருக்கிறான் என்றால் இங்கே வானரனை பற்றியே கதை இருக்கும் பொழுது இங்கே அனுமன் அமர்ந்திருக்கிறான் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன் என்னண்டையும் நான் இங்கே சொல்லிக் கொள்கிறேன் ஏனென்றால் இது மிக ஒரு கவர்ச்சிகரமான படமா என்றால் இல்லை சண்டை டான்ஸ் எல்லாம் இருக்குன்னா எனக்கு தெரியாது இருக்க முடியாது ஏற்கனவே இங்கே ஒரு நல்ல குடும்ப கதையாக இருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும் கதையாக இருக்கிறது இங்கே அனுமனை சொல்கிறேன் அதாவது சீதை செந்தூரத்தை எடுத்து நெற்றியில் வைப்பாள் உடனே அனுமன் கேட்பான் ஏன் அம்மையே இந்த செந்தூரத்தை எடுத்து நீ நெடு வகுடில் வைக்கிறாய் என்று கேட்பான் உடனே அனும சீதை சொல்லுவாள் செந்தூரம் எடுத்து நெற்றி வகுட்டில் வைத்தால் ராமனுக்கு நல்லது உடனே இந்த அனுமன் என்ன தெரியுமா செய்வான் அந்த செந்தூரம் முழுவதையும் எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கொள்வான் சீதை கேட்பாள் என்ன உனக்கு பைத்தியமா பிடித்து விட்டது அவ்வளவு செந்தூரத்தையும் எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கொள்கிறாயே என்று கேட்டபோது அனுமன் சொல்வான் நெற்றி வகுட்டில் செந்தூரம் வைத்தாலே என் ராமனுக்கு நல்லது என்றால் உடல் முழுவதும் பூசிக்கொண்டால் என் ராமனுக்கு எவ்வளவு நல்லது அதனால் நான் உடல் முழுவதும் பூசிக்கொள்கிறேன் என்று ஆக இங்கே இந்த இசை தட்டு வெளி விடா விழா என்ற செந்தூரத்தில் இன்று வைக்கும் இந்த செந்தூரம் தமிழகம் முழுவதும் எப்படி அனுமன் செந்தூரத்தை முழுவதுமாக பூசி வெற்றி கொண்டானோ அதே போல இந்த வானரன் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் நல்ல படங்களும் ஏனென்றால் இப்பொழுது நான் நேரடியாக திரைப்படம் பார்ப்பதில்லையே தவிர திரைப்படங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த காலத்துல தான் சண்டை மிக அதிக பண பொருட்களோடு தயாரிக்கப்படும் படங்கள் தான் வெற்றி பெற்றது ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மிக எளிய படங்கள் அன்பை நேசிக்கும் படங்கள் குடும்ப வாழ்க்கையை சொல்லும் படங்கள் கிராமக் கதையை சொல்லும் படங்கள் ஒற்றுமையை சொல்லும் படங்கள் ஒடுக்கத்தை சொல்லும் படங்கள் இவையெல்லாம் வெற்றி பெறுகிறது என்று நான் கேள்விப்படுகிறேன் ஆக இந்த எளிய படங்கள் வெற்றி பெறுவதை போல இந்த வானரனும் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் அது மட்டும் இல்ல எப்பவுமே எனக்கு ஒரு பழக்கம் உண்டு நான் நிறைய நிகழ்வுகளில் சென்றிருக்கிறேன் ஆஹ் உதாரணத்திற்கு புதுச்சேரி ஆளுநராக இருக்கும் பொழுதும் தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் பொழுதும் எல்லா இடங்களுக்கும் சென்று எந்தெந்த நிகழ்வை எல்லாம் துவக்கி வைத்திருக்கிறேனோ அந்த நிகழ்வுகள் எல்லாமே வெற்றி பெற்றிருக்கின்றன அதனால் வானரலும் வெற்றி பெறும் என்ற மிகப்பெரிய ஆசையோடு ஏனென்றால் தமிழக மக்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் எப்பவுமே சென்சேஷனல் ராஜ்குமார் சொல்ல சென்சேஷனலா இருக்கணும் சென்சா இருக்கணும்னு யாரும் நினைக்கவே மறுக்கிறார்கள் ஆக சென்சேஷனலா இருக்கணும்னு நினைக்காம சென்சோடு பக் படங்கள் எடுக்கும் பொழுது அதையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உண்மையிலேயே இந்த படம் நான் சொன்னதை போல என்னை யாரும் அழைக்கவில்லை வானரன் என்னை அழைத்தார் அதனால் நான் வந்தேன் என்று சொல்லி இந்த படம் நிச்சயமாக புகழ் பெற வேண்டும் வெற்றி பெற வேண்டும் இன்னும் பல படங்கள் வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நிச்சயம் அணுவன் எப்பொழுதுமே வெற்றியின் நாயகன் தான் அதனால் உங்கள் படம் வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து அனுமனை பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன் ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில கூட்டம் கூடுறது எவ்வளவு கஷ்டம்னு அரசியல்வாதியான எனக்கு தெரியும் சில நேரம் கொடுக்கறத கொடுத்தாதான் கூட்டம் வரும் ஆனால் ஒரு அரசியல்வாதியாக இருந்து காலையில ஞாயிற்றுக்கிழமை எவ்வளவு கஷ்டம் ஆனால் வானரன் இதுவே வெற்றி தான் ஒரு நாற்காலி கூட காலியாக இல்லாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இத்தனை பேர் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறீர்கள் என்றார் இங்க எப்படி ஹவுஸ்ஃபுல்லா இருக்கோ அதே மாதிரி வானரன் திரையரங்களிலும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்து எல்லாரும் இருக்கணும் அவங்க பாக்கெட்டும் தயவுசெய்து ஏன்னா அதுதான் திரைப்படம் சும்மா இல்ல தானே அதனால எல்லோரும் அதுல இதெல்லாம் பார்க்காம டிக்கெட் வாங்கி திரைப்படத்தை பார்த்து அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் வேண்டி பிரார்த்தித்து வெற்றி அடைய வேண்டுகிறேன் நன்றி வணக்கம்